ஐயா துணை. akilajothi ஆன்மீக சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இதுவரையில் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்திலே இருக்கக்கூடிய பெல் பட்டனை அழுத்திங்கன்னு சொல்லி நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளும் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்பொழுது சென்ற பதிவினுடைய தொடர்ச்சியை அறிவோம். கலிநீசன் சிவபெருமானிடமிருந்து பலம் வாய்ந்த வரங்களையும் நாராயணரின் திருமுடியையும் சக்கராயுதத்தையும் வாங்கி கொண்டு பூவுலகம் செல்வதற்கு ஆயத்தமானான். இந்நிலையில் இதுவரையிலும் நடந்த நிகழ்வுகள் அனைத்தையும் ஸ்ரீரங்கத்திலே இருந்து பள்ளி கொண்டவராய் பார்த்து கொண்டிருந்தார் நாராயணர். கலிநீசனுக்கு சிவபெருமான் எல்லையில்லா வரங்களை எல்லாம் வாரி கொடுத்ததையும் இதனால் உலக மக்களுக்கு ஏற்பட போகும் ஆபத்தையும் உணர்ந்தவராய் கலிநீசனுடைய வரங்களின் ஆற்றலை குறைப்பதற்காக நாராயணர் ஒரு நிகழ்வை நடத்தலானார். அதன்படி திருமால் ஒரு ஆண்டியைப் போல் வேடம் கொண்டு தலைமுடியை விரித்து போட்டு கந்தல் ஆடை அணிந்தவராய் பூவுலகம் செல்ல ஆயத்தமாகிக் கொண்டிருக்கும் கலிநீசனின் எதிரே வந்து, ஏ நீசனே, நீ சிவபெருமானிடமிருந்து வாங்கிச் செல்லும் வரங்களில் ஒரு சிறிய பகுதியை எனக்கு பிச்சையாக தா, இல்லாவிட்டால் நான் உனக்கு சாபமிடுவேன் என்று தனது சூட்சும நாடகத்தை ஆரம்பித்தார். அப்போது நீசன், போடா இறப்பனே, உன்னிடத்தில் எதற்கு சண்டை? நாராயணனாகிய திருமால் இருக்கின்றானே, அவன் இங்கு வர வேண்டும். அப்படி அவன் வந்தானேயானால் வலு பார்த்து விட்டு விடுவேன். பேயனாகிய உன்னிடத்தில் எனக்கு பேச்சென்ன வேண்டியிருக்கின்றது, போடா என்றார். அடமாக பேசிய கலிநீசனை பார்த்து பண்டார திருமால் கூறுவார், ஏ நீசனே, பிச்சைக்காரனுக்கு பலம் இல்லை என்று நினைத்து விட்டாயோ? என்னிடம் சண்டையிட்டு பார், அப்பொழுது என் பலம் என்ன என்பது உனக்கு தெரியும் என்று கூறினார். உன்னை போன்ற தலைமுடி விரித்து கந்தை துணி உடித்த ஆண்டியோடு யுத்தமிட்டால் என் ஆண்மைக்கு அழகில்லை. மேலும் மூவர்கள் முதல் 33 கோடி தேவர்களையும் ஏவல் கொள்ள ஆற்றல் படைத்த சிவமூல மந்திரம் பெற்றுள்ளேன். எனவே எந்த ஒரு ஆயுதமும் இல்லாத உன்னோடு சண்டையிட்டால் பெண்கள் கூட என்னை பார்த்து நகைப்பார்கள். எனவே நீ அப்புறம் போ என்று கூறினான் நீசன். உடனே திருமால், நல்லது நீசனே, பண்டாரத்தோடு போர் செய்தால் அது உன் வீரத்திற்கு அழகில்லை என்று இப்போது கூறினாயே, அப்படியானால் பண்டாரம் என்றும் பைத்தியக்காரன் என்றும் ஒண்டியாக வந்தவனோடு யுத்தமிட மாட்டேன் என்றும், பிச்சைக்காரன் எனவும் பெரிய இரப்பன் என்றும் ஆயுதம் அம்பு இல்லாதவர்களோடு நான் ஒரு நாளும் வம்பு செய்ய மாட்டேன் என்று எனக்கு சத்தியம் செய்துதா பார்ப்போம் என்றார். முட்டாளான கலிநீசன் கூறுவான், அப்படியானால் யார் யாரில் பேரிலெல்லாம் சத்தியம் செய்து தர வேண்டும் என்று ஒவ்வொன்றாக கூறு பிச்சைக்காரனே என்றான். அப்போது திருமால் அகமகிழ்ந்து, ஏ நீசனே, இப்போது நீ சிவபெருமானிடமிருந்து வாங்கிச் செல்கின்றாயே சக்தி வாய்ந்த வரங்கள், இந்த வரங்கள் பேரதிலும் உன்னுடைய மனைவி பேரதிலும் ஆணையிட்டு தந்தால் போதும். ஒருவேளை இந்த சத்தியத்தை மீறி நான் ஆண்டி பண்டாரங்களை துன்புறுத்தினேனே ஆனால் நான் பெற்ற வரங்கள் அத்தனையும் தோற்று, என் மனைவி முதல் என் குல பெண்களையும் தோற்று, சீமை அரசு தோற்று, ஆனை படை அரசு மேடை தோற்று, என் உயிரும் தோற்று நான் வன்னரகில் போவேன் என்று எனக்கு நீ சத்தியம் செய்து தா என்றார் நாராயணர். தன்னுடைய அதிகப்படியான ஆங்காரத்தால் பின் விளைவுகளை பற்றி சிந்திக்காத இந்த முட்டாள் கலிநீசன் இந்த ஆண்டி பண்டாரத்தால் என்னத்தான் ஆகிவிடப் போகிறது என்று எண்ணினான். முன்பு இதுபோலதான் சிங்கமுகாசூரனும் சூரபற்பனும் கந்தன் வடிவிலே இருந்த நாராயணனை பார்த்து இவனால் நமக்கு என்னத்தை ஆகிவிடப் போகிறது என்று எண்ணினார்கள். பின்பு இந்த ஆண்டி கந்தனால் வீசப்பட்ட வேலாயுதம் தனது உயிரையே பறித்த பின்புதான் கந்தனின் ஆற்றல் என்ன என்பதை அவர்கள் உணர்ந்தார்கள். இதனுடைய தொடர்ச்சியை நாம் அடுத்த பதிவிலே அறிவோம். ஐயா துணை.